ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் இருக்கிற காய்களை தாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இது தக்காளி கா தக்காளி செடிங்க. இதை வச்சு ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இப்போ தான் வந்து காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பக்கம் இருக்கிறது மிளகா செடி தாங்க. இவங்களும் அப்படி தாங்க. நாங்கள் வீடு கட்டிட்டு தாங்க ஒவ்வொரு செடியும் வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வீடு கட்டி மூணு மாதம் ஆகுதுங்க. செடிங்க வைக்கணுங்கிறது என்னோடய ஆசைங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், மிளகா காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீடை சுற்றி செடிங்களாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் காய்க்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த பாருங்கள், பீக்கங்காய் பிஞ்சு வச்சுருக்குறாங்க. தக்காளி, இது கொடி தக்காளிங்க. நல்லா கொடி மாதிரி படர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இது வேலியில் கட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ இதிலும் தக்காளி காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாவக்காய் செடிங்க. பாவக்காய் செடியில் ஏற்கனவே நான் ரெண்டு காய் எடுத்துட்டேங்க. அதை நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். இப்போ ரெண்டு மூணு காய் வந்திருக்காங்கங்க. எல்லாமே சின்ன செடி தாங்க, இப்போ வச்சது தாங்க. காய் ஆனால் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொடுக்குறாங்கங்க. இது கொத்தவரங்காய் செடிங்க. இது ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருந்த கொத்தவரங்காய் செடியிலேருந்து விதை எடுத்து போட்டது தாங்க. விதை நல்லாவே வராங்கங்க. ஒரு நாலஞ்சு செடி போட்டு விட்டாங்க, நாலுமே வந்துருச்சுங்க. இதுவே நமக்கு வீட்டுக்கு போதுங்க. இது காராமணி செடிங்க. இதுலேயும் கொஞ்சம் காய் வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து செடிங்க வச்சு காய்கறி வந்து அதை நம்ம சமைச்சி சாப்பிடும் போது இருக்க சந்தோஷம் நமக்கு கடைக்கே போக வேண்டாங்க. இதிலே நம்மளால் ஐநூறுரூவா மிச்சம் பண்ணி சாப்பிட முடியுங்க. நல்லா வந்து உரம் இல்லாத காய்கறிங்களே நமக்கு கிடைக்குங்க. இது சொரா செடிங்க. சின்ன செடி தாங்க. இதுவும் இப்போ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சப்போட்டா கன்றுங்க. இதுலேயும் சின்ன சின்னதாக பிஞ்சு வச்சுருக்குறாங்க. இது காய் நல்லா பெருசானோடனே காமிக்கிறாங்க. இது வீடியோ கவர் ஆக மாட்டேங்குது. சப்போட்டா செடி வச்சு மூணு மாதம் தாங்க ஆகுது. இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே வச்சு மூணு மாதம் தாங்க ஆகுது. இது இந்த பக்கம் பாவக்காய் காய்ச்சிருக்குதுங்க. இது நந்தியாவட்டை செடிங்க. இது எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு கட்டிங் வாங்கி வச்சேங்க. பாருங்கள், கத்திரிக்காய் பர்பிள் கலருங்க. நான் இதில் ஒரு மூணு காய் வச்சுருக்காங்கங்க. கத்திரிக்காய் நம்மக்கிட்ட நிறைய செடி இருக்குதுங்க. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க தான் காய்ச்சிருக்காங்கங்க. இதில் ஒரு மூணு காய் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை இருக்குது. நிறைய செடி இருக்குதாங்கங்க. இது ட்ரைன் இல்லைங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு பூவுங்க தாங்க. ரோஜா பூவுங்க. இது வந்து பெங்களூர் ரோஸுங்க. ஆரஞ்சு கலரில் பூப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்குங்க. இந்த செடியிலே அது நாலு நாள் விட்டாலும் பூ வாடாதுங்க. இது இன்னொரு ட்ரைன் லில்லி தாங்க. இந்த பக்கம் இருக்கிற செடியிலேருந்து பூத்துருக்குதுங்க. ரெண்டு பூ வந்திருக்குறாங்க. இவங்க வந்து நித்திய கல்யாணிங்க. நம்ம வீட்டில் வீடு முழுக்க நித்திய கல்யாணி வச்சுருக்கோங்க. நித்திய கல்யாணி வந்து மைண்டு ரீதியான எந்த பிரச்சனை இருந்தாலும் ரிலீஸ் பண்ணுங்க. இது ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. இந்த பூவை எடுத்து நம்ம காய்ச்சி குடித்தோன்னா மென்சஸ் டைம்லாம் வந்து வயிறு வேதனை இருக்குதுங்கள்ல, அதெல்லாம் போயிடும். சுண்டக்காய் செடிங்க இது.
சுண்டக்காய் செடியில் இப்போ தாங்க பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுண்டக்காய் செடி நம்ம வீட்டில் ஒரு மூணு செடி இருக்குதுங்க. பாருங்கள், கீரை கவரில் போட்டு வச்சுருக்கிறேன். இது இதுலேருந்து ஒரு விதை பறந்து பறந்து நம்ம தோட்டம் முழுக்க எங்கே பார்த்தாலும் கீரை தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஒரு செடி இருந்தாலே போதுங்க, அதுங்களே காற்றுக்கு பறந்து பறந்து நிறைய செடி வந்துடும். சிகப்பு கீரை இருக்குதுங்க. நம்மக்கிட்ட கீரை ஒரு நிறைய வகையானது இருக்குதுங்க. அதை நான் இன்னொரு ஒரு மினி விழாக்காவே போடுறேங்க. இது பாருங்கள், இது எல்லாமே கீரை தாங்க. இது இது வந்து தண்டங்கீரைங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு வாரத்தில் ரெண்டு நாள் கீரை வச்சுருவோங்க. இது பாருங்கள், முக்கரட்டை கீரை இருக்குது பாருங்கள். சாரணக்கீரை இருக்குதுங்க. அதை நான் இது கீரை வகைங்க மட்டும் தனியாக ஒரு விழாக்கு போடுறேங்க. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வகையான கீரைங்க இருக்குதுங்க. பாருங்கள், இது இன்னொரு சுண்டக்காய் செடிங்களா. நான் சொன்னாங்களே கத்திரிக்காய் செடி பூ மட்டும் வைக்கிறாங்க, இன்னும் நிறைய காய்க்கிறதுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஒவ்வொரு வெரைட்டி கத்திரிக்காய் செடி தாங்க. பாருங்கள், நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காஸ்மோஸுங்க. காஸ்மோஸும் அப்படி தாங்க. நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை பாருங்கள், இந்த காய் வந்து கீழெல்லாம் காய்க்காமல் வேப்ப மரம் உச்சியில் போய் காய்ச்சிருக்காங்க.